அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாலே போதும். உங்கள் போர்வெல்ல இருந்து தண்ணி எடுத்து தர்றதுக்கு தேவையான சோலார் பேனலு, மோட்டார் கண்ட்ரோலர்லேருந்து எல்லாமே ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துல குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 20 அடி போர்வெல் ஆழத்துலேருந்து 1000 அடி ஆழம் இருந்தால் கூட சோலாரில் தண்ணி எடுத்துக்க முடியும். நாங்கள் வந்து கேடெக் சோலார் திருநெல்வேலியை மையமாக கொண்டு தமிழ்நாடு முழுக்க சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் அருகாமையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். திருச்செந்தூரில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவந்தி ஆதித்தனார் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. பொதுவாக திருச்செந்தூர் அப்படின்றது கடலோர பகுதி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு மேலே போர்வெல் பண்ணுறதே இல்லை. அதுலேயும் இந்த போர்வெல் பார்த்தீங்க அப்படின்னா 70 அடி தான் அதிகபட்சமே ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 60 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள், அதாவது தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. இந்த தென்னை மரத்துக்கு தேவையான தண்ணீர் எல்லாமே பக்கத்து தோட்டத்திலேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ தண்ணி தர மறுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறது, உடனே இங்கே இருக்கிற மரக்கன்றுகளை காப்பாற்றணும் அப்படின்ற அடிப்படையில் உடனடியாக சோலார் போடுற விஷயமா எங்களை கான்டாக்ட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். கிட்டத்தட்ட 4:30 மணி ஆயிடுச்சு. ஆனாலும் நல்ல ஃப்ளோ வந்துட்டு இருக்கு. ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், விவசாய இடத்துல PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார். இந்த மோட்டார் பார்த்திங்கன்னா ACDC ரெண்டுலேயுமே பயன்படுத்திக்கலாம். சேஃப்டி தரப்பில் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதத்தோட ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெலுக்கும் இதுபோல் சோலார் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.